எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அதிக பாக்கியவான். இந்த பரிசுத்த வேதாகமத்தின் தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். வெளிப்படுத்துதல் ஒன்று மூன்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதத்தையும் ஆண்டவர் காண கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கடந்த இரண்டு மாதங்களாக நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த தேவன் இந்த மாதமும் நமக்கு எல்லாவித நன்மைகளையும் கொடுப்பது நிச்சயம். நாம் இந்த நாளிலும் தியானத்திற்காக எடுத்த வசனத்தில் அதிக பாக்கியவான்களாக நாம் மாறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு நாத்திகர் கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அழுத்தமான கிறிஸ்தவர் ஒருவர் உள்ளே நுழைந்தார். என்னதான் நடக்கிறது என்று பார்ப்போம் என்ற ஆர்வத்தில் அந்த கூட்டத்திற்கு சென்றிருந்தார். மேஜையின் மீது பல நூல்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஒருவர் தாம் சமீபத்தில் வெளியிட்ட நாத்திக நூலின் பெருமையை பற்றி பேசி கொண்டிருந்த போது அடுக்கியிருந்த நூற்களில் பரிசுத்த வேதாகமும் இருந்தது. இவரை பார்த்தவுடன் அங்கிருந்த ஒருவர் வேத புத்தகத்தை மட்டுப்படுத்துவதற்காக அங்கிருந்த அனைத்து நூற்களுக்கும் அடியில் அந்த வேதத்தை எடுத்து வைத்தாராம். வைத்ததோடல்லாமல் கிறிஸ்தவ நண்பனை ஏளனமாக பார்த்தாராம். கிறிஸ்தவர் அங்கு கூடியிருந்த அனைவரையும் நோக்கி, எல்லா புத்தகங்களுக்கும் ஆதாரம் அடிப்படை இந்த வேத புத்தகமே என்று நண்பர் நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்று சந்தோஷத்தோடு கூறினாராம். ஆத்திரம் கொண்ட நாத்திகர் பைபிளை அடியிலிருந்து உருவி எடுத்தார். எல்லா புத்தகங்களுக்கும் மேலாக வைத்தார். உடனே அந்த கிறிஸ்தவ ஊழியர், ஆம், அனைத்து புத்தகங்களையும் விடவும் இந்த வேதம் உயர்ந்தது என்று சொன்னாராம். நாத்திகர் மிகவும் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த வேதம் இதை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறதை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. அவ்வார்த்தையை கேட்டு காத்து கொள்ளுகிற நாம் ஒவ்வொருவரும் அதிக பாக்கியவான் என்று லூக்கா பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். இந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து நாம் வாழும்போது ஆண்டவரின் சீடர்களாகும் பாக்கியத்தை நாம் பெறுகிறோம். சங்கீதம் ஒன்றில் பார்க்கிறோம், நாம் இரவும் பகலும் அவரது வேதத்தில் தியானமாய் இருக்கும்போது நாம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தைப் போல செழித்து வளர்ந்து நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் பார்க்கிறோம்.
அது மாத்திரமல்ல, நாம் புத்திமானாய் நடந்து கொள்வோம் என்று வேதம் சொல்கிறது. முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவன்களாய் நாம் மாறுகிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார் என்று ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற வேண்டும் என்றால் இந்த வேதத்தை நாம் விசுவாசத்தோடு படிப்போம். அதை தீர்க்க தரிசனங்களை வாசிக்கிறவர்களாயும் கேட்கிறவர்களாயும் அதை கை கொள்ளுகிறவர்களாயும் நாம் வாழ்வதினால் அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொண்டு அதிக பாக்கியவான்களாய் மாறுகிறோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது வேதத்தை படிப்பதால், அதனை கை கொண்டு நடப்பதால் எங்களுக்கு வரும் ஆசீர்வாதத்தை நீர் கூறினீரப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாங்கள் பெற்று அதிக பாக்கியவான்களாய் வாழ்வதற்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.